அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். நம்ம ஜான் ஏர்னா முழம் சறுக்கிறோம் அப்படின்ற பழமொழியை கேள்விப்பட்டிருக்கோம். அந்த வகையில் நம்மளுடைய என்ன ஒரு செயல்பாடாக இருந்தாலுமே அதற்கான பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைச்சே ஆகுங்க. என்னதான் முயற்சி செஞ்சாலுமே ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு சிலர் எதிர்பார்த்துட்ருப்போம். அந்த மாதிரி நம்மளுடைய பிறந்த நேரத்தின் அடிப்படையில் நம்மளுடைய ராசிக்கான பொது பலன்கள் என்ன அப்படின்றத தெரிஞ்சு அந்த மாதம் நம்ம எவ்வளவு நிதானிச்சு செயல்படணும், இந்த இதில் கால் வைக்கலாமா வேணாமான்னு யோசிச்சு செயல்படுற விஷயம் நம்மளுடைய ராசி பலனுடைய அமைப்பு தாங்க. இந்த மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சூரியன், சுக்கிரன், புதன் பகவான் பயிற்சிகள் நடக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம கும்ப ராசியில சனி, சூரியன், புதன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கையும் குரு பகவானின் வக்ர நிவர்த்தியும் இருக்குங்க. இந்த மாதத்துல நடக்கிற கிரக சேர்க்கை பெயர்ச்சிகள் காரணமா கும்ப ராசியில மூன்று கிரக சேர்க்கை யோகங்கள் இருக்கு. இதனால கடக ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட பலனானது இந்த மாதம் கிடைக்க போகுது, இவங்க எந்த விஷயங்கள்ல நம்பி இறங்கலாம், சில விஷயங்கள்ல நிதானிக்கணும் அப்படின்றத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கடக ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகராசிக்காரர்களா இறங்குன நீங்க எப்பவுமே பிரச்சனைகளை நாசுக்கா கையாள்றவங்க. யாருடைய பொல்லாப்புக்கும் நீங்க போகாம நீங்க உண்டு உங்களுடைய காரியங்கள் உண்டு அப்படின்னு நினைக்கிறவங்க. உத்தியோகஸ்தர்கள் தங்களுடைய அலுவலகத்துல இருக்கிறவங்க கிட்டையும் தங்களுடைய குடும்ப விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாம இருக்கிறது ரொம்பவே சிறப்பா பார்க்கப்படுது. வியாபாரிகள் வங்கி கடன் பெற்று தொழிலை விரிவுபடுத்துவீங்க. உங்களுடைய வியாபாரமானது இந்த மாதமானது ரொம்பவும் சூடு பிடிக்கிற நிலைமையில இருக்குங்க. வியாபாரம் செழிக்கும். குடும்ப தலைவிகளுக்கு உங்களுக்கான செலவுகள் அதிகரிக்கலாம். செலவை குறைக்க சிக்கன நடவடிக்கை எடுக்கக்கூடிய விஷயமானது ரொம்பவே அவசியமா பார்க்கப்படுது. பட்ஜெட் போட்டு அந்த பட்ஜெட்குள்ள வாழ பழகுங்க. வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன வாக்குவாதமானது வந்து போகும். கணவர் வீட்டார் தங்களுக்கு ஆதரவு கரமானது நீட்டுவாங்க. கலைஞர்களுக்கு எதிர்பால பாலினத்தவர்கிட்ட கவனம் தேவைப்படுது. கிசுகிசுகளுக்கு ஆளாகாம இருக்கிறது நல்லது. இல்லைன்னா உங்களுடைய நற்பெயரானது கெட்டு போக வாய்ப்பு இருக்கு. மாணவ மாணவிகள் அன்றைய பாடங்களை அன்னைக்கே படிச்சு முடிக்கிறது நல்லதுங்க. பிரிந்திருந்த நண்பர்கள் மறுபடியும் ஒன்று சேருவாங்க. உடல் நலமானது சிறப்பாக இருக்கும். புதன்கிழமை அன்னைக்கு ஸ்ரீனிவாசருக்கு பச்சை நிற ஆடையை சாத்துறதால நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதமானது மனம் நிம்மதியா இருக்கக்கூடிய ஒரு மாதமா பார்க்கப்படுது.
பெருசா எந்த ஒரு டென்ஷனும் மனக்கவலைகளும் உங்களுக்கு இருக்க போறது கிடையாது. நிதி நிலைமையானது சீரா இருக்குங்க. வங்கி கடனை திருப்பி அடைக்க நல்ல நேரம் காலம் உங்களுக்கு பிறந்திருக்கு. நகையை அடமானத்துல இருந்து மீட்க போறீங்க. அது உங்களுடைய சந்தோஷத்தை இரட்டிப்பாக்கும். பிள்ளைகளுடைய நலன்ல நல்ல முன்னேற்றமானது காணப்படும். மன திருப்தியானது இருக்கும். வேலையில திறமைகள் வெளிப்படுத்தி நற்பெயர்களை எடுப்பீங்க. எப்படியாவது உங்களுடைய டார்கெட்டை முடிச்சே ஆகணும் அப்படின்ற நேரம் காலம் பார்க்காம உழைச்சி உங்களுடைய வேலைகளை சரியா முடிப்பீங்க. எதிரிகளுக்கு முன்னாடி கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. எதிரிகளை நீங்க ரொம்பவே குறைச்சி எடை போட வேண்டாம், அது நல்லதுக்கு கிடையாதுங்க. சனிக்கிழமை தோறும் அனுமனை வழிபட்டுட்டு வர்றதால இந்த தொல்லைகள்ல இருந்து நீங்க தாராளமா விடுபடலாம். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துல பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்துல வேலை பளுவானது அதிகமாக இருக்கும். இருப்பினும் கடின உழைப்பால ஒவ்வொரு சவால்களையுமே எதிர்கொள்வீங்க. இது உங்களுக்கு நற்பலன்களை பெற்றுக் கொடுக்கறது மட்டும் இல்லாம நற்பெயரையும் மேலதிகாரிகள் கிட்ட வாங்கி கொடுக்க போகுது. குடும்பத்துல பதட்டங்கள் அதிகரிக்கலாம். ஆனால் மனம் விட்டு பேசுறது மூலியமா பிரச்சனைகளை தீர்ப்பீங்க. நிதி நிலைமையானது சுமாராதாங்க இருக்கு. முதலீடு செய்யறதா இருந்தா சற்று கவனமா நீங்க ஒவ்வொரு விஷயத்தையுமே ஆராய்ஞ்சு அதுக்கப்புறமா முதலீடு செய்யறது நல்லது. கடக ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதமானது ரொம்பவே திருப்தியான மாதமாய் இருக்க போகுது. குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவீங்க. உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மன நிறைவை தரக்கூடிய காலகட்டமா இது இருக்கும். பழைய வேலைகள்ல கவனம் செலுத்துறது நல்லது. வேலை செய்யற இடத்துல ஊழியர்களோட ஒத்து போறது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவும். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது நல்லது. நேர்மையான கண்ணோட்டத்துல எல்லா விதமான பிரச்சனைகளையும் அணுகிறது நல்லதுங்க. செய்யற காரியங்கள்ல உறுதியா இருக்கிறதும் மன தைரியத்தை விடாம இருக்கிறதும் உங்களுடைய வெற்றிக்கான ஒரு விஷயமா இருக்க போகுது. இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது ரொம்பவே கோபம், உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழ்நிலை அதிகமா நிறைஞ்சிருக்கிற மாதமா இருக்க போகுது. ஆனா உங்களுடைய மனநிலையை நிதானமா பராமரிக்கிறது நல்லது. எதுலையுமே எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த விஷயத்தையுமே செஞ்சிடாதீங்க. வார்த்தைகளை உபயோகிக்கிறப்ப கூட நீங்க விடுற ஒவ்வொரு வார்த்தையும் யோசிச்சு விடுறது நல்லது. ஆயுதத்தை விட ரொம்பவே கூர்மையான ஆயுதம்ன்றது நம்மளுடைய நாக்கு தான். அதுல இருந்து வெளிப்படுற சொற்கள் தான் அம்பு போல ஒவ்வொருத்தரையும் துளைக்கும். அதனால வார்த்தையை விடுறப்போ கொஞ்சம் நிதானமா பிரயோகிங்க.
வேலை பளுவானது அதிகமாக இருக்கிறதால உங்களுக்கு மன கஷ்டம் உண்டாகும். இருப்பினும் உங்களுடைய கடின உழைப்பால எல்லா விதமான சவால்களையுமே சிறப்பாக முடிக்க முடியுங்க. குடும்ப உறவுல சில பதட்டமான சூழ்நிலைகள் இருக்கலாம். முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல நிதானமானது அவசியமா தேவைப்படுது. நிதி நிலை அப்படின்றது சுமாராக தான் இருக்கும். முதலீடுகள்ல ரொம்பவே கவனம் தேவைப்படுற ஒரு காலகட்டமா இந்த மாதம் அமையப்பெறலாம். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நீண்ட நாட்களா இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்க பெறும். தனாதிபதி சூரியனுடைய சஞ்சாரத்தால எதிர்ப்புகள் விலகும். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். பண வரவானது எதிர்பார்த்தது போல இருக்கலாம். புதிய நண்பர்களுடைய நட்பு கிடைக்கும். பாதியில நின்ற காரியங்களை தொடர்ந்து செஞ்சு முடிப்பீங்க. வழக்குகள்ல திடீர் குழப்பங்கள் ஏற்படலாம். தீ, எந்திரம் ஆகியவற்றை கையாளும் பொழுது ரொம்பவே கவனம் தேவைப்படுது. தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாய் வக்கர நிலையில இருந்தாலும் சுக்கிரன் பாக்கிய ஸ்தானத்துல உச்சமா இருக்கிறதால இது யோகமான காலகட்டமா இருக்கும். தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபங்கள் கிடைத்தாலும் அதிகமா நீங்க உழைப்ப போட வேண்டிய தேவை இருக்கும். சரக்குகளை அனுப்பும் போது கவனம் தேவைப்படுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதல் கவனத்தோட செயல்படுறது நல்லது. குடும்பாதிபதி சூரியன் அவருடைய ஸ்தானத்திற்கு சப்தம ஸ்தானத்திற்கு மாற போறாரு. குடும்பத்துல சின்ன சின்ன சண்டைகள் இதனால உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரிச்சு போறது நல்லது. பிள்ளைகள் கிட்ட இருந்து அன்பான விஷயமா நிறைய உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க அவங்க கிட்ட அன்பா நடந்துக்கிறதும் நன்மையை கொடுக்கும். பெரியவர்களிடம் ஆலோசனை பெறது சிறப்புங்க. பெண்களுக்கு மனசுல திடீர் திடீர்னு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கலாம். சமையல் செய்யறப்போ மின் சாதனங்களை இயக்குறப்பவும் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். கலைத்துறையினருக்கு எதிர்காலம் பற்றின சிந்தனையானது மேலோங்கும். எல்லா காரியங்களும் நல்லபடியா நடக்கும். ஆராய்ந்து செய்கிற காரியங்கள் சாதகமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். வாகனங்களை ஓட்டுறப்போ எச்சரிக்கை ரொம்பவே அவசியமா பார்க்கப்படுது. வீண் செலவுகள் ஏற்படலாம். அடுத்தவருக்கு எவ்வளவுதான் நீங்க நல்லது செஞ்சாலுமே அது அவங்க கிட்ட நல்ல விஷயமா போக போறது கிடையாது. நீங்க என்ன நல்லது செஞ்சாலுமே உங்க மேல நீங்க நல்லவங்கன்ற ஒரு பெயர் கூட உண்டாகாது. நீங்க செஞ்ச நல்லதுக்கு எந்த பலனுமே கிடைக்க போறதில்ல. அரசியல் துறையினருக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்படலாம். கவனம் தேவைப்படுது. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கும். ஆனால் பணவரவு திருப்திகரமானதா இருக்க போகுதுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் பிள்ளைகளால் எதிர்காலம் குறித்த சிந்தனை மேலோங்கும். உறவினர்கள் நண்பர்களின் உதவியும் கிடைக்கப்பெறும். திறமையா பேசுறது மூலியமா காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம். தெளிவான சிந்தனை இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் மனசுல உற்சாகம் உண்டாகும். மன அமைதியானது ஏற்படும். வாழ்க்கை சிறப்படையும். திடீர் கோபம், டென்ஷன் ஏற்படலாம். கட்டுப்படுத்திக்கிறது நல்லது. வீண் அலைச்சல், மனக்குழப்பங்கள் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் நன்மை ஏற்படும் மாதமா இருக்க போகுது.
பண வரவு இருக்கும். இழுபறியான காரியங்கள் சாதகமாக முடியும். எதுலேயுமே கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டிய தேவை இருக்கலாம். வாடிக்கையாளர்களை அனுசரித்து போகிறது நல்லது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறப்போ தடுமாற்றம் ஏற்படும். இந்த மாதம் கடகராசிக்காரர்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் இருந்தாலுமே ஓரளவு திருப்திகரமாக தாங்க இருக்கு. மனக்கவலைகள் ஏற்பட்டு நீங்கலாம். துர்க்கைக்கு அரளி சார்த்தி வணங்கி வர்றதால உங்களுடைய துன்பங்களும் மனக்கவலைகளும் அகலும். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.